சினிமால இருக்க ஒரு ரெண்டு பேர் அனௌன்ஸ் பண்றாங்களா இல்ல கல்யாணம் ஆயிட்டாங்களா, மக்கள் மத்தியில் என்ன பேசுறாங்க, ஓகே ரைட், அடுத்த ஒரு டிவோர்ஸ் வரப்போகுது, எப்படி நடக்கிறதா அப்படிங்கிற ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு கமெண்ட் செக்ஷன்ல.
இல்ல, முதல் கேள்வியே எனக்கு ரொம்ப நெருடலா இருக்கு.
இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் டெய்லி பேசிஸ்ல நிறைய பிரேக்கப் டிவோர்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. 10 வருஷம் லவ்ங்கிறாங்க, பிரேக்கப் ஆயிடுதுங்கிறாங்க.
என்ன பாக்குறீங்க நீங்க?
மேம்
எங்க பாக்குறீங்க நீங்க? Are you in relationship? அப்புறம் அப்போ உங்களுக்கு புரியாது, இத பத்தி புரியாது.
அதுதான் மேம் பிரச்சனையே. செருப்பால அடிச்ச மாதிரியே மேம்.
நிறைய ஆஸ்பெக்ட் இருக்கு.
நானே கொஞ்சம் சீரியஸா
நீங்க டப்பு டப்பு அப்படின்லாம் சொல்லிடக்கூடாது. நான் இவ்வளவு பெருசா லென்த்தா பேசுறேன்ல. தேர் பர்சனல் விஷயம்ன்றது பர்சனல் விஷயம்தான். அந்த நாலு செவத்துக்குள்ள என்ன நடக்குது அப்படின்றது அவங்களுக்குள்ள மட்டும்தான் தெரியும்.
நமக்கு தெரியாது.
என்ன ஸ்ட்ரகிள் நடக்குதுன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
சார் வந்துட்டு விஷால் சார் நிறைய மாசான போலீஸ் இதெல்லாம் நடிச்சிருக்காரு. என்னென்ன டிப்ஸ்லாம் கொடுத்தாரு கேட்டிங்களா முதல்ல?
இந்த படம் அப்போ அவரு பழக்கமே இல்லை.
ஓகே ஓகே. ஓ
ஷூட்டிங் ஆரம்பிச்சது 4 வருஷத்துக்கு முன்னாடி.
என்ன பேசினாலும் எனக்கு முடக்காவே பேசிட்டு. சரி ஓகே, எதுவும் கேட்கல. கரெக்டா?
இல்ல இல்லைங்க, நோ நோ. படம் பிரஸ் மீட்ல வந்துட்டு பாராட்டினார்.
ரெண்டு சாய்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் படம் with Rajini sir or romcom movie with Vishal sir. எது நீங்க சூஸ் பண்ணுவீங்க?
Romcom.
Romcom movie. Ma'am, இந்த ஒரு நல்ல ஒரு பயங்கரமான ஒரு லவ் ஸ்டோரியில அப்படியே வெக்கப்பட்டுட்டு நாங்க உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
எனக்கும் ஆசையா இருக்கு. ஏன்னா எனக்கும் வெக்கம் வரும், எனக்கும் லவ்,
ஏன்னாலும் பெண் தான், எனக்கும் அது எல்லாமே இருக்கு.
நானும் பெண் தானே அப்படின்ற ஒரு மாதிரி.
அந்த மாதிரி இருக்கு. நான் அந்த பொண்ணை நேர்ல பார்த்திருக்கேன், ரொம்ப அழகா இருப்பாங்க. I agree with you, நானும் பார்த்திருக்கேன்.
இது என்ன மூமெண்டா எனக்கு தெரியல. என்ன வந்து ஷை மூமெண்டா இருக்கு அது.
வெக்கப்பட்ட இன்னும் அழகா இருக்காங்க. நான் என்ன ஒரு பையன் ஒரு மேல் விஜே பண்ண விட்டதெல்லாம் நான் உட்காந்து மேமோட ஃபிளர்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
பாருங்க, பிளஷ் எல்லாம் போட்டு அதுக்கு மேல பிளஷிங் இருக்கு.
ஒரு பையன் வந்துட்டு ஒரு 10-20 பேர் அடிச்சோம்னா அதெல்லாம் மக்களை ஏத்துக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, மாஸ் அப்படிங்கிறாங்க. ஆனா அதே ஒரு பொண்ணு பண்ணா கலாய்க்கிறாங்க, கிரிஞ்சு அப்படிங்கிறாங்க.
அவங்க பேசிட்டு தானே போறாங்க, பேசிட்டு போட்டோம்.
போட்டோம்.
ஆமா, நம்ம செய்யறதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
ஐயோ டஸ்கி ஹீரோயினா? இல்ல இல்ல இல்ல, நாங்க வெள்ளையா இருக்கிறவங்களை கூட்டி டஸ்கி மேக்கப் தான் கொண்டு வந்து வைப்போம். இப்படி ஒரு விஷயம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம வெள்ளையா இருந்தாதான் வந்து என்ன பிரைட்டா அழகா இருக்கு அப்படின்றது.
அழகா லட்சணமா இருக்க.
கருப்பா இருந்தா என்ன டல்லா இருக்கு அப்படின்றது. முதல்ல நம்ம வீட்டுல இருந்து மாறணும்.
ஹாய் மேம், வணக்கம்.
ஹலோ, ஹாய், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க?
சூப்பரா இருக்கேன் ma'am.
Okay,
First of all congratulations, Yogida படம் வருது.
thank you.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பொண்ணை ஒரு மாசான ஒரு ஆக்ஷன் ஃபிலிம்ல பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு எப்படியாவது இந்த படம் பர்சனலா ஜெயிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான படங்கள் ஜெயிச்சாதான் அடுத்தடுத்து நமக்கு விமனுக்கு மாஸ் ஆக்ஷன் ஃபைட் வச்சு நிறைய வரும். ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, எத்தனை அடிகள், எத்தனை காயங்கள்?
But thank you for mentioning that.
S.
ஏன்னா அதை வந்து அழகா எடுத்த உடனே சொன்னது வந்து ஒரு ஐ ஓப்பனிங்காக இருந்தது எனக்கு. எல்லா இன்டர்வியூலையும் அதை தான் நான் ரொம்ப இது பண்ணிட்டே வரேன். ஹோப்ஃபுல்லி எல்லா விமன் கேர்ள்ஸ் எல்லாரும் வந்து பர்சனலாக இது சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதை விட ஒரு பெரிய சக்ஸஸ் எனக்கு எதுவும் இருக்க முடியாதுன்னு நினைப்பேன்.
ம்.
யா, அண்ட் அடிகள் மிதிகள் எல்லாம் வாங்குறது வந்து சகஜமான ஒரு விஷயம்தான்.
கண்டிப்பா. ம்.
பட் இந்த ஃபிலிமை பொறுத்த வரைக்கும் I enjoyed this process.
ம்.
ஒவ்வொரு 7 ஆக்ஷன் பிளாக் இருந்தது. ஒரு பையன் வந்து பண்றது அப்படின்றது நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம்.
ம்.
அவங்க ஃபிசிக்கலாகவே அது அவங்களுக்கு அது ஹெல்ப் ஆயிடும்.
ம். ம்ஹும்.
பட் நம்மளுக்குன்னு சில சேலஞ்சஸ் இருக்கு.
எஸ்.
மந்த்லி ஒரு let down ஒன்று இருக்கு.
ம்.
அதெல்லாம் தாண்டி அதுலேயும் ட்ரெயின் பண்ணி அதையும் வந்து என்டியூர் பண்றதுன்றது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது எனக்கு.
ம்.
ஃபிசிக்கலாகவே வந்து ரொம்ப it was demanding so much.
ம்ஹும்.
ஒவ்வொரு ஆக்ஷன் பிளாக்கும் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள அப்படி ஒரு ரணமாக இருக்கும்.
ஆ.
பாடி வந்து ஆக்ஷன் வந்து it's not at all easy. But இன்னைக்கு வந்து ஒவ்வொரு அவங்க கம்போஸ் பண்ணதை I'm able to பண்ண முடிஞ்சது என்னால்.
ம்.
ஒரு ஒரு ஃபைட் ஆக்ஷன் பிளாக்ஸ்லையும் என்னால் பண்ண முடிஞ்சது.
ம்.
டுடே when I C பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, I've done it அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்கு.
ஓகே, ஏதோ பண்ணியிருக்கேன், உருப்படியா ஏதோ பண்ணியிருக்கோம். Satisfaction. Super ma'am, great. இப்போ எல்லா ஆக்ஷனும் நீங்க தான் பண்ணீங்களா, இல்ல டூப் சீன்ஸ்லாம் வச்சு பண்ணுங்களா?
இதுல என்னன்னா, பாண்டியன் மாஸ்டர் கிளாஸ்ல கணேஷ் மாஸ்டர் வந்து என்னை ட்ரெயின் பண்ணவர்.
ஓகே.
அவர் தான் இதுக்கு கொரியோகிராஃபி.
ஓகே.
அப்போ ஜஸ்ட் இமேஜின் என்ன மாதிரி அவர் வந்து எல்லாம் கம்போஸ் பண்ணியிருப்பாருன்னு. அவர் எல்லாம் ஜாலியாக கம்போஸ் பண்ணிட்டு அப்படி சிரிப்பாரு. சார் மாஸ்டர் அப்படின்னு, நீங்க பண்ணிடுவீங்க, நீங்க பண்ணிடுவீங்க. ஒவ்வொரு ஷாட்டுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு லென்த் ஆஃப் ஆக்ஷன் சீக்வன்ஸும் அவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது. பட் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன் நான்.
இல்ல.
எனக்கு வந்து என்னடா இவ்வளோ கஷ்டமா இருக்கு அப்படின்றத விட இதெல்லாம் நம்மளால பண்ண முடியாதுன்னு நினைச்சோம், பண்ண முடியுதே அப்படின்ற ஒரு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டே எனக்கு கொடுத்தது ஆக்சுவலாக பண்ணும்போது.
ம்.
அதுக்கு டெஃபினட்டாக கணேஷ் மாஸ்டருக்கு பெரிய நன்றி. அண்ட் ஆல்சோ என்னை ட்ரெயின் பண்ண பாண்டியன் மாஸ்டர். நிறைய பேர் அங்கே தான் வந்து சினிமா ஃபைட்ஸ் எல்லாரும் ஹீரோஸ்லேருந்து எல்லாரும் வந்து அங்கே தான் கற்றுப்பாங்க பாண்டியன் மாஸ்டர் கிட்ட.
ம் ம் ம்.
அந்த இடம் எனக்கு ஒரு பெரிய இடமா இருந்தது.
சூப்பர். அப்போ உங்களை ட்ரெயின் பண்ண குருஸ்லாம் என்ன சொன்னாங்க உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்துட்டு?
அவங்களுக்கு எப்பவுமே இந்த மாதிரி ஆக்ஷன் பிளாக்ஸ்லாம் வந்ததோ நாளைக்கு படம் எங்களோட பட்டாளம் எல்லாம் வராங்க.
ஆ.
ஆமா, வந்து இதுக்காக தானே நாங்க வந்து ஆசைப்பட்டோம். ஏன்னா நான் அவ்வளோ ட்ரெயின் பண்ணியிருக்கேன்.
ம்.
கிட்டத்தட்ட இப்போ கபாலிக்கு முன்னாடி ஒரு மாதிரி 6 மாசம் எதுக்காக ட்ரெயின் பண்ணனே எனக்கே தெரியல.
ஓகே.
திடீர்னு பார்த்தா கபாலி வந்தது.
ம்.
அப்புறம் ஒரு சில படங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த கபாலி, ஐ மீன் யோகிடா வந்து ஆரம்பிச்சோம்.
யா.
ஸோ எல்லாமே எங்கேயோ ஒரு இடத்துல ஹெல்ப் ஆயிருக்கு, அவ்வளோதான்.
ம். ஓகே மேம், இப்போ அதே மாதிரி நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்றோம். இப்போ ஒரு பையன் வந்துட்டு ஒரு 10-20 பேர் அடிச்சோம்னா அதெல்லாம் மக்களை ஏத்துக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, மாஸ் அப்படிங்கிறாங்க. ஆனா அதே ஒரு பொண்ணு பண்ணா கலாய்க்கிறாங்க, கிரிஞ்சு அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு பொண்ணுக்கு அடிச்சா திருப்பி அடிக்கிறதுக்கான ஒரு பவர் இருக்கு. இப்போ எப்படியும் இப்போ ஒரு பொண்ணு கீழே வந்துட்டா கூட பசங்க தான் வந்து காப்பாற்றணுங்கிற மாதிரி ஒரு ஸ்டீரியோ டைப் இது ஆயிடுச்சு.
நோஷன்
ஸோ அதான் ஒரு பொண்ணு பண்ணனா கலாய்க்கிறாங்க. ஸோ அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் மாறிக்கிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் நிறைய இப்போ ஆக்ஷன், ஐ மீன் ஃபிசிக்கல் ட்ரைனிங்காகவே பொண்ணுங்க பயங்கரமா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே இப்போலாம்.
ம். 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 ம்.
முன்னெல்லாம் ஜிம்முக்கு வந்து எத்தனை பேர் வந்தாங்கன்றதை விட இப்போ ஃபிசிக்கல் ட்ரைனிங் இல்லாமல் ஸ்ட்ரென்தனிங்லாம் வராங்க பொண்ணுங்க.
எஸ் எஸ். ஆமா.
நிறைய மாறி இருக்கு எனக்கு தெரிஞ்சு, பரவலாவே நிறைய மாறி இருக்கு.
ம்.
இன்னமும் நல்லா மாறும்.
ம்.
நம்மளுக்கான இடம் வந்து நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க பேசிட்டு தானே போறாங்க, பேசிட்டு போட்டோம்.
ம். ஸ்க்ரீன்லயுமே அந்த ஒரு போட்டோம்.
ஆமா, நம்ம செய்யறதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
ஓகே.
ஏன்னா it is giving us confident, it is giving ஒரு மாதிரி நம்மளே நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிற ஒரு தருணத்துக்கு வந்துட்டோம்ல.
எக்ஸாக்ட்லி.
அது நம்ம டெஃபினட்டா எப்பவுமே நான் தான் சொல்லுவேன், நம்மளை நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்.
ம்.
நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ மத்தவங்க அப்படி நடந்துப்பாங்க அப்படின்றது தான்.
எக்ஸாக்ட்லி. அண்ட் ஆல்சோ நீங்க இது தவிர்த்து நீங்க ஜென்ரலாவே இந்த ஸ்டண்ட் இந்த மாதிரி கிளாஸஸ்லாம் நீங்க நிறைய போவீங்க அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம். ஸோ எப்படி இந்த இது மேலலாம் உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு, ஆக்ஷன் ஸ்டண்ட் மேல?
முதல் படத்துல இருந்து எனக்கு, ஏன்னா எங்களை கூட்டமா கொண்டு போய் அப்படியே விட்டுட்டாங்க அந்த இடத்துல. அதை நான் வந்து என்னோட அங்கிள் தான் என்னோட கேர்டேக்கர், அவர் தான் கைட் பண்ணாரு எனக்கு சினிமால.
ஓகே. ம்.
20 வருஷமா அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. His no more.
Okay.
அவரு கொண்டு போய் நீ பண்ணு, நீ வந்து பண்ணிக்கிட்டே இரு, உனக்கு ஏதோ ஒரு இதுல உதவும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஸ்டண்ட்டு, மார்ஷல் ஆர்ட்ஸ் அதிலெல்லாம் சேர்த்து விட்டு டான்ஸும் பண்ணேன்.
ம். ஆ.
I don't know, நான் எல்லா மாதிரியான கேரக்டர்ஸும் பண்ணியிருக்கேன். பட் கபாலி வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது.
ம். ம்.
அதில் வந்து அந்த கேரக்டரும் சரி, அந்த ஹேர் கட் அது ஒரு மாதிரி எல்லாரும் ஒரு நல்லா ரிசீவ் பண்ணாங்க.
யா.
ஸோ அதே கெட்டப்போட யோகிடால நான் வந்து பண்ணணும். தெரில, அதை அந்த கேரக்டர் ரிசீவ் பண்ண மாதிரி இந்த கேரக்டரையும் ரிசீவ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா ரிசீவ் பண்ணுவாங்க, நம்புவோம். மேம், இப்போ ஹேர் கட்லாம் பண்ணியிருந்தீங்கல்ல, யூஸ்வலா விமனா இருந்தாங்கன்னா ஐயோ என் முடியலெல்லாம் கை வைக்காதீங்க அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. பட் நீங்க அதெல்லாம் இல்ல, எனக்கு கட் பண்றதுனா கட் பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி.
எனக்கு எப்பவுமே அந்த ஒரு அசாத்திய தைரியம் எப்பவுமே இருக்குங்க.
ம்.
கரேஜ் இல்லைன்னா ஒரு சில முடிவுகள்லாம் சினிமாவில் எடுக்கவே முடியாது.
ம்.
அது மாதிரி நான் தான் என்னைக்குமே எல்லாரும் எல்லா அட்வைஸையும் கேட்பேங்க, கிரிட்டிசிசமையும் கேட்பேன், அட்வைஸையும் கேட்பேன்.
ம். ம்.
பட் நான் அதுலேருந்து கலெக்டிவாக எடுத்துட்டு நான் ஒரு முடிவு எடுப்பேன், எது கரெக்டாக இருக்கும் அந்த சூழ்நிலைக்கு. அந்த மாதிரி தான் ரஞ்சித் கண்டிப்பாக நான் தான் எடுப்பேன்.
ஃபைனல் டிசிஷன் உங்களோட தான் ஆப்வியஸ்லி.
அது படமாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாமே.
ம்.
அதுக்கப்புறம் லேட்டராக நான் ரெக்ரெட் பண்ணிடக்கூடாதுல்ல, அவங்க சொன்னதை நான் பண்ணிட்டேன், இப்படி தப்பாயிடுச்சு.
ம்ஹும். ம்.
இப்போ I can take the responsibility.
Yeah.
தப்பானாலும் right ஆனாலும் I can take the responsibility.
S.
Hair cut பண்ணணும் தன்ஷிகா அப்படின்னாரு ஆடிஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம். ஓகே சார் பண்ணுறேன் அப்படின்னு. இல்லை இல்லை யோசிச்சு சொல்லுங்க, யோசிச்சுட்டு நிதானமாக சொல்லுங்க.
அவரே என்னங்க உடனே ஓகே சொல்லிட்டீங்க, டேக் your
ஆமா, யோசிச்சுட்டு சொல்லுங்கன்னாரு. இல்லை சார் நான் பண்றேன் அப்படின்னு. அப்புறம் ஹேர் கட் பண்ணும்போது நீங்க வரணும் அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டேன். கூட்டிட்டு போயிட்டு கொஞ்சம் மாரல் சப்போர்ட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு ஹேர் கட் பண்ணேன். நீங்க நம்புனீங்கல்ல, ப்ராமிஸ், என்ன நம்புனீங்கல்ல, I promise you, I'll give you something அப்படின்னாரு. அதுக்கேற்ற மாதிரி he promised and delivered it.
கொடுத்துட்டாரு. Super ma'am, mass. அதே மாதிரி இப்போ நிறைய உமன் ஒரு ஸ்டீரியோ டைப்ஸ் இப்போ நமக்கு போயிட்டு இருக்கு சினிமால. தமிழ் தெரிஞ்ச ஆக்ட்ரஸா, ஐயோ நாங்க வந்துட்டு தமிழ் தெரியாத ஆக்ட்ரஸா தான் வைப்போம். ஐயோ டஸ்கி ஹீரோயினா, இல்ல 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 நாங்க வெள்ளையா இருக்கிறவங்களை கூட்டி டஸ்கி மேக்கப் தான் கொண்டு வந்து வைப்போம். இப்படி ஒரு விஷயம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இக்கரைக்கு அக்கறை வச்ச grasses are greener on the other சைடுன்ற மாதிரி மாத்தி மாத்தி நடக்கும் அது. எனக்கு போர் அடிச்சிச்சு.
மாத்தி மாத்தி எங்க நடக்குது? அங்க இருந்து தான் இங்க வருது, இங்க இருந்து அங்க எதுவும் போக மாட்டேங்குது.
I think வரவேற்பும் இருக்கு, வரவேற்பும் இல்லை. பட் மேஜரா நம்ம வீட்ல இருந்து மாறணும். நம்ம வெள்ளையா இருந்தாதான் வந்து ஏ என்ன பிரைட்டா பிரைட்டா அழகா இருக்கு அப்படின்றது, கருப்பா இருந்தா என்ன டல்லா இருக்கு அப்படின்றது.
அழகா லட்சணமா இருக்க.
முதல்ல நம்ம வீட்ல இருந்து மாறணும். அது வந்து ஸ்கின் கண்டிஷன் தான். அதை வந்து அழகா வந்து அதை வந்து இது பண்ணாது. அவங்களோட குணம் அழகு, அவங்க எப்படி மத்தவங்களை ட்ரீட் பண்றாங்கன்றது அழகு, அவங்க குட்னஸ் அழகு, இதுல நிறைய அழகு இருக்கு. அதெல்லாம் நம்ம விட்டுறோம்.
யா,
ஆமா, வெள்ளையா இருக்கிறவங்க தான் நல்லவங்க அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க எல்லாரும்.
அந்த மாதிரி இல்ல,
பட் I think இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் டார்க் பர்சன்ஸ் போடுறது அதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது.
கொஞ்சம் மாறி இருக்கு.
ரொம்ப கண்ணுக்கே குளிர்ச்சியா இருக்கு.
இன்னொன்னு கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறப்ப வாய்ஸ் அவுட் பண்றாங்க. டஸ்கி ஒரு வெள்ளையான ஆக்ட்ரஸை டஸ்கி போட்டுட்டாங்கன்னா 10 குரல் கேக்குது, எதுக்கு இந்த மாதிரி போட்டீங்கன்ட்டு. ஸோ மேபி டேரக்டர்ஸும் நெக்ஸ்ட் டைம் யோசிக்கிறாங்க, ஐயோ.
ஆமா, அது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனா இருக்கு. ஏன் நீங்க வந்து நம்ம ஊர் பெண்களையே போட்டு டஸ்கியா இருக்கிற காமிக்க கூடாது ஏன் அப்படின்றது பரவலா பேசப்படுற ஒரு விஷயம்தான். நாங்களுமே ஃப்ரெண்ட்ஸாலாம் பார்க்கும்போது இப்போ எதுக்கு இப்படி வந்து மேக்கப் போட்டு நடிக்க வைக்கிறாங்க, அதுக்கு நம்ம தமிழ் பெண்களே போட்டிருக்கலாமே அப்படின்லாம் நம் எல்லாருமே பேசியிருக்கோம்.
ஆர்டிஃபிஷியல் எக்ஸாக்ட்லி
இப்போ நம்ம வந்து இன்டர்வியூ நாகரிகம்ன்றதால கொஞ்சம் அமைதியா அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்.
கட்டுப்படுத்திட்டு பேசிட்டு இருக்கு.
ஆமா, எனக்கே இருந்தது. எனக்கே வந்து நிறைய அந்த கிரிட்டிசிசம்லாம் இருந்தது. பட் அந்த நாய்ஸ் எல்லாம் நான் என்னைக்குமே லிசன் பண்ணதே இல்லை.
ஸ்டார்டிங்ல இருந்து கேட்டுக்கவே மாட்டீங்க,
இல்ல, பிகினிங்லலாம் ரொம்ப அஃபெக்ட் ஆனேன். ஏன்னா மேக்கப் வந்து பிரைட்டா போடுங்க அப்படின்வாங்க, கலர் அது அப்போ வந்து ஸ்கின்னும் நான் அப்போ வந்து நல்லா மெயின்டைன் பண்ணல.
அதுதான் சொல்றேன்.
நடுவுல வந்து ட்ரை பண்ணேன், சரி நம்ம பிரைட்டா.
நீங்க டாம்பாய் தானே? கைண்டா.
ஆக்சுவலா வெரி சென்சிட்டிவ், ஆக்சுவலா ஃபெமினைன் நான், வெரி ஃபெமினைன் ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா.
ஓகே, அப்படியா? ஓகே.
நான் என்னோட செயல் ஸ்போர்ட்ஸ்ல இருந்ததாலேயோ என்னவோ தெரியல, ஒரு அந்த ஒரு துடுக்குத்தனம், அந்த ஒரு gents ஆம்பளைங்க பண்ற அத்தனை வேலைகளும் நான் பண்றதால
மேபி.
அந்த போல்டா நிறைய டிசிஷன் எடுக்கிறது இருக்கலாம்.
அந்த அப்படி அப்படி முடிவு பண்ணிடுவாங்க. I'm actually a very softer, I have a very softer side, feminine side.
Okay, right, okay ma'am.
ஆமா,
Ma'am, அதே மாதிரி இப்போ ரெண்டு சாய்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் படம் with Rajini sir or romcom movie with Vishal sir, எதை நீங்க சூஸ் பண்ணுவீங்க?
Romcom.
Romcom movie. Ma'am, இந்த ஒரு நல்ல ஒரு பயங்கரமான ஒரு லவ் ஸ்டோரியில அப்படியே வெக்கப்பட்டுட்டு நாங்க உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
எனக்கும் ஆசையா இருக்கு. ஏன்னா எனக்கும் வெக்கம் வரும், எனக்கும் லவ்,
நானும் பெண் தான், எனக்கும் அது எல்லாமே இருக்கு.
நானும் பெண் தானே அப்படின்ற ஒரு மாதிரி.
அந்த மாதிரி அந்த மாதிரி கண்டிப்பா.
ஆமாம்மா, யா, எஸ்.
ஓகே மேம், இப்போ அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு கமெண்ட் செக்ஷன்லாம் வந்துச்சு, உங்கள்கிட்ட நிறைய ஆடியன்ஸ் சொல்லியிருந்தாங்க. அதை நான் சொல்றேன், நீங்க அப்படியே உங்க ஸ்டைலில் ரியாக்ட் பண்ணலாம். ஓகே, இவங்க வாய்ஸ் ரொம்ப யூனிக்கா சின்மயி வாய்ஸ் மாதிரி இருக்கு அப்படின்னு
அத சின்மயியே நானும் சின்மயியும் அதை பத்தி பேசியிருக்கோம்.
பேசியிருக்கீங்களா?
ஆமா, திடீர்னு இப்ப என் குரல் கேட்ட மாதிரி இருந்தது அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன்ல வரும்போது அவங்க பேசினாங்க.
ஓகே, என்ன சொன்னாங்க அவங்க?
யா,
ஓகே, அப்ப பாடுக வேண்டியதான்.
எனக்கு தெரியல, பட் நான் பாடலாம் ட்ரை பண்ணேன், பட் யார் கேக்குறது?
நான் கேக்குறோம் மேம், நீங்க பாடுங்க. She looks good enough to be in Hollywood movie. Perfect voice, physique, height and gorgeous face.
யா, இன்னைக்கு கூட ஒரு ஃப்ரெண்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க அந்த மாதிரி.
சொன்னாங்களே.
Yeah, I feel more than South Indian, I look more into அந்த சைடில் எனக்கு அப்படி தோணும் அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
யா, எஸ் எஸ்.
I also felt sometimes.
Ma'am, இப்போ ஒரு பயங்கரமான பிசிக் இருக்கு, ஒரு ஹைட் இருக்கு அப்படின்னா ஒரு ஹாலிவுட் ஹீரோயின் சொல்றாங்க. பட் அந்த பிசிக் ஹைட் எல்லாம் ஒரு காலிவுட் ஹீரோயினுக்கு அது செட் ஆகும்னு சொல்ற ஒரு நமக்கு இருக்கிற அந்த ஒரு ஸ்டீரியோ டைப்ல ஹைட்டா இருந்தா இல்ல ஒரு பிசிக்கா இருந்தா.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. சி, அவங்களோட நேச்சர் வேற இல்லை, அவங்க பாடி வேற, அவங்க நேச்சர் வேற, அவங்க ஸ்கின் கலர் வேற, அவங்க கல்ச்சர் வேற இல்லை.
ம் ம்
நம்ம
இல்ல, அப்படி இருக்கிறதுனால இங்க நமக்கு வாய்ப்புகள் ஏதாவது கம்மியா வருதா அப்படிங்கறத நான் கேக்குறேன். இல்ல இல்ல ரொம்ப ஹைட்டா இருக்கீங்க இல்ல அந்த மாதிரி சொல்றது கேக்குறேன்.
டெஃபினட்டா அதனாலையும் டெஃபினட்டா ஹைட்டா இருக்கிற, ஏன்னா பேசிக்கா ஹீரோஸோட நம்ம வந்து குள்ளமா இருக்கணும்னு நினைப்பாங்க.
இருக்கு, இருக்கும். ம் ம் அதுக்கு தான் கேக்குறேன்.
யா யா, இருக்கு, அது இருக்கு.
இருக்கு, அதனால பரவாயில்ல, நீங்க ஸ்ட்ரேட் ஹாலிவுட் போயிருங்க.
யா,
தமிழ் பொண்ணு தமிழ் பொண்ணு தான்.
பட் அதை சப்போர்ட் பண்ற நிறைய ஹீரோஸும் இருக்காங்க.
ஆமா,
ஆமா, ஷாருக் கான் வந்து இங்க இருப்பாரு, தீபிகா படுகோன் அங்க இருப்பாங்க, அமீர் கான் இங்க இருப்பாரு, அனுஷ்கா அப்படி இருப்பாங்க,
இல்ல அவர் மாத்தி அது பண்றாரு. தமிழ்நாட்டுல சொல்லுங்க.
சூர்யா அனுஷ்கா அவங்க நடிச்சாங்களே.
இல்ல, ஆமா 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 இருக்காங்க.
There are some heroes who accept that.
Yeah, okay. அடுத்து தமிழ் பொண்ணு தமிழ் பொண்ணு தான், ரொம்ப ஒரு பேலன்ஸ்டா ஸ்மார்ட்டா இருக்காங்க. பேலன்ஸ்டா ஸ்மார்ட்டா என்ன சொல்றாங்கன்னு தெரியல. சந்தியா குணம், இதுக்கு நீங்க என்ன ரிப்ளை பண்றீங்க?
அப்படிலாம் இல்லை, இன்னும் மூளை நிறைய வளரணும். I am not that smart.
ஐயோ, சரி,
Yeah,
maybe சரி, ஓகே, அவங்க ஏதோ சொல்றாங்க.
but thank you.
Okay, Kollywood didn't make use of a talent well அப்படின்ட்டு ரெசிடென்ட்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. Resident not even.
I don't ரிக்ரெட்டுங்க. Maybe commercial படம் அதெல்லாம் பண்ணல, பெரிய ஹீரோஸோட படங்கள் நான் பண்ணல, அது வேணா சொல்லுங்க. பட் மற்றபடி What ever நான் ஒர்க் பண்ண எல்லா என் ஃபிலிமோகிராஃபி வந்து it's a very good line up.
ம் oh
So அது I don't regret all that.
Okay. Dhanshika is so beautiful and good. Hope Vishal does not disappoint her lifetime. மிரட்டி இருக்காரு.
ஹோப் என்னது லைஃப் டைமா?
அவரோட இங்கிலீஷே பயங்கரமா இருக்கு.
ஆமா,
Dhanshika is so beautiful and good. Hope Vishal not disappoint her lifetime. நீங்க ரொம்ப அழகா போல்டா இருக்கீங்களா?
பியூட்டிஃபுல்லா இருக்கிறது என்ன
உங்களை வந்துட்டு ஒழுங்கா பாத்துக்கணும், கண்ணு கருத்தமா பாத்துக்கணும். நான் அவரோட இங்கிலீஷ்ல போட்டிருக்காங்க.
பாத்துக்கணும்னாரா? சரி சரி,
டிசப்பாயிண்ட் பண்ணாம அவங்க நல்லா பாத்துக்கோங்க அப்படின்ட்டு மிரட்டியிருக்காரு.
நல்லா பாத்துக்கிறாங்க, மிரட்டாதீங்க.
கண்டிப்பா நல்லா பாத்துக்கிறாங்க, நீங்க கவலையப்படாதீங்க. அடுத்து வந்துட்டு when compared to other actress, Dhanshika is damn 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 and far far better. Priyadarshini போட்டிருக்காங்க.
ஏ thank you Priyadarshini. But சரி வேணாம், அது திருப்பி திருப்பி பிலாசபிக்கலா ஏதோ ஒன்று பேசுது, டிப்ளமேட்டிக்கா இருக்கும்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல, நாங்க கேக்குறோம், நீங்க சொல்லுங்க.
இல்ல, everybody is beautiful in their own ways.
Okay right, correct. நான் அந்த பொண்ணை நேர்ல பார்த்திருக்கேன், ரொம்ப அழகா இருப்பாங்க. I agree with you, நானும் பார்த்திருக்கேன்.
இது என்ன மூமெண்டா எனக்கு தெரியல. என்ன வந்து ஷை மூமெண்டா இருக்கு இது.
வெக்கப்பட்ட இன்னும் அழகா இருக்காங்க. நான் என்ன ஒரு பையன் ஒரு மேல் விஜே பண்ண விட்டதெல்லாம் நான் உட்காந்து மேமோட ஃபிளட் பண்ணிட்டு இருக்கேன்.
பாருங்க, பிளஷ் எல்லாம் போட்டு அதுக்கு மேல பிளஷிங் இருக்கு.
But still you look very beautiful in. அதுக்குன்னு ஸ்க்ரீன்ல அப்படி இல்லையான்னு கேட்காதீங்க, நேர்ல நீங்க இன்னும் அழகா இருக்கீங்க. Okay ma'am, super. இப்ப கமெண்ட் செக்ஷன் போயாச்சு. இப்ப அடுத்து வந்துட்டு இன்னொன்னு ஒரு this R that. நான் அதுக்கு முன்னாடி இன்னொரு கேள்வி கேட்டுறேன்.
சொல்லுங்க.
இப்ப வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னா ஒரு சினிமால இருக்க ஒரு ரெண்டு பேர் அனௌன்ஸ் பண்றாங்களா இல்ல கல்யாணம் ஆயிட்டாங்களா, மக்கள் மத்தியில என்ன பேசுறாங்க, ஓகே ரைட்டு, அடுத்த ஒரு டிவோர்ஸ் வரப்போகுது, எப்படி நடக்கிறதா அப்படிங்கிற ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு கமெண்ட் செக்ஷன்ல. இதை நம்ம 100% டினையும் பண்ண முடியாது, because நிறைய இப்ப நம்ம பாக்குறோம். இப்போ ரிலேஷன்ஷிப்ல ட்ரஸ்ட்ங்கிறது எவ்வளவு முக்கியம், அதை எப்படி நீங்க பில்ட் பண்றீங்க?
முதல் கேள்வியே எனக்கு ரொம்ப நெருடலா இருக்கு. ஏன்னா சி not just செலிப்ரிட்டிங்க, anybody who wants to lead their life, who are in love, outside கிரிட்டிசிசம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து டெஃபினட்டாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா பர்சனலாக we won't know what they are going through.
ம்
இது வந்து டிவோர்ஸில் தான் லீட் ஆகும், இது வந்து பிரிவில் தான் லீட் ஆகும் அப்படின்றது வந்து ஒரு ப்ரீ நோஷனாக சொல்கிற ஒரு இது வந்து ரொம்ப தவறு.
ம் சொல்றாங்க. ம்
And to make everything entertaining, ஒரு கிளிக் பைட்டை கூட ஒரு மாதிரி நெகட்டிவாக போடுறது, ஜஸ்ட் டு ஆடியன்ஸ் வந்து அதை கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்க்கணுன்னு, அதில் வந்து ஃபேமிலிஸ் இன்வால்வ்டுங்க.
ம் ம் ம்
அதில் வந்து இந்த மியூச்சுவல் பார்ட்னர்ஸோட ஃபீலிங்ஸ் are involved.
ம்
So அதை வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு ப்ரீ நோஷனாக ஜஸ்ட் லைக் that சொல்லிடக்கூடாது.
ம்
ஏன்னா உங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது, அதை போடுற அவங்களுக்குமே ஒரு ஃபேமிலி இருக்குது.
ம்
அதை போடுறதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க.
ம்
ஏன்னா அது ரொம்ப தவறாக இருக்குது ஆக்சுவலாக. அது I'm seeing in lot of just like that செலிப்ரிட்டியோட ஃபேமிலியை இது பண்ணுறது, which is very very wrong.
ம் எஸ். ம்
அண்ட் இன்னொன்று என்னன்னா, அந்த மாதிரி கிளிக் பைட் இருக்கா, ஜனங்க நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அதை கிளிக்கே பண்ணக்கூடாது, அதை என்கரேஜே பண்ணக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஃபேமிலி இருக்கு. அதை நம்ம என்கரேஜ் பண்றதால தான் அவங்க அதிக அதிகம் பண்றாங்க.
ம்.
அந்த கல்ச்சரை நம்ம வந்து அலோவ் பண்ணவே கூடாது.
ம்ஹும்.
And it's up to their personal விஷயம்ன்றது personal விஷயம்தான்.
ம்.
அந்த நாலு செவத்துக்குள்ள என்ன நடக்குது அப்படின்றது அவங்களுக்குள்ள மட்டும்தான் தெரியும்.
நமக்கு தெரியாது. ம்.
என்ன ஸ்ட்ரகிள் நடக்குதுன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ ஒரு ப்ரீநோஷனா நீங்க உங்களோட கமெண்ட்ஸ் எதுவுமே அதுக்கு பண்ணாதீங்க.
ம்.
அவங்கவுங்க லைஃப்பை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டோம், அவ்வளோதான்.
ம். எல்லாம் உங்க வேலையை பாருங்கடான்னு சொல்றாங்க. அதை வந்துட்டு ரொம்ப டீசெண்டா சொல்றாங்க.
இல்லை, அவங்கவுங்க லைஃப்பை அவங்கவுங்க பர்சனல் லைஃப்பை அவங்கவுங்க பார்த்துப்பாங்க.
True, which is very true.
ஏன்னா மற்றவங்க ஒப்பீனியன் வந்து they cannot come in their personal relationship.
ம்.
அதுவும் பார்ட்னர்ஸ் கப்புள்ஸுக்குள்ள there should not be opinion from outside.
ம். Because already அவங்க நிறைய கோ த்ரூ பண்ணிட்டு இருப்பாங்க. இதுல இவங்க வெளியில இருந்து negative Comments இன்னும்.
They won't know. ஏன்னா என்னன்னே தெரியாது, அவங்களுக்குள்ள என்ன போய்கிட்டு இருக்குன்னு கூட தெரியாது.
ம்.
பட்டு பட்டு பட்டுன்னு கமெண்ட் அடிக்கிறது அது which is not healthy at all.
Just like that.
அந்த கமெண்ட்னால பிரிஞ்சவங்க கூட இருப்பாங்க,
ம். அப்படியா இருக்கலாம்.
சண்டை வரலாம்.
ம். It's very bad. We should stop.
அது பர்சனல் லைஃப்பை அஃபெக்ட் பண்ற மாதிரி எதுக்காக போடணும்?
ம். கரெக்ட். எனக்கே ஒரு ஃபிலாசபிக்கல் லெசன் எடுத்த மாதிரி இருக்கு. ஓகே மேம், ஆனா ஜென்ரலாவே இப்போ நீங்க ரெண்டு பேருமே சினி ஃபீல்டில் இருக்கீங்கிறப்போ ரெண்டு பேருமே சுத்தி நிறைய அட்ராக்டிவ் பீப்புள் இருப்பாங்க. ஒரு எப்படி சொல்றது, இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் டெய்லி பேசிஸ்ல நிறைய பிரேக்கப் டிவோர்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. 10 வருஷம் லவ்ங்கிறாங்க, பிரேக்கப் ஆயிடுதுங்கிறாங்க.
என்ன பாக்குறீங்க நீங்க?
மேம், என்னை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து, என்னை சுத்தி இருக்கிற லைக் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டு ஒரு 8 வருஷம் 9 வருஷம் லவ்ன்னு இருக்காங்க.
எங்க பாக்குறீங்க? உங்களை சுத்தி?
ஓகே, கன்ஃபார்ம் இவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க பார்த்தா திடீர்னு பிரேக்கப் ஆயிடுச்சு, இல்ல he cheated on me அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே,
ஸோ ட்ரஸ்ட்டுங்கிற ஒரு விஷயமே இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல இல்லாம போயிடுச்சு. ஸோ நீங்க வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்ல ட்ரஸ்ட்டுங்கிறது எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க? அதை எப்படி பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
Through conversation.
ம்.
You can actually sit down and have a conversation with each other.
ம்.
And cheat வந்து மைண்டுனால கூட பண்ணிடலாம்.
யா, இல்ல பிசிக்கலா பண்ணணும் தான் இல்ல.
டு பிகின் வித் ஃபிசிக்கலாக போய் தான் பண்ணணுன்றது அவசியம் இல்லை. நம்ம மைண்டில் நினச்சிட்டாலே அங்கே முடிஞ்சுது பாதி.
ம்.
ஸோ உங்களுக்கே ஃபீல் ஆகும், பார்ட்னர் வந்து உங்ககிட்ட ரொம்ப ஜென்யூனாக லாயலாக இருக்காரு அப்படின்றது.
ம்.
எனக்கு விஷால் அவர்கள் வந்து அவரோட அவ்வளோ க்ளீன் ஸ்லேட்டாக தான் என்கிட்ட he surrendered. Even the smallest of smallest things he informs.
ச்சே. That's
அது என்னன்னா அது it shows he's coming clean.
ம்.
அதே மாதிரி நானும்
And the trust that he have on you.
அவரோட பிஹேவியர்ல வந்துடும்.
ம்.
So you will know through their behaviours and conversation always.
ம்
பெருசாக சண்டையாக்கி பெருசாக அப்படி போகாமல் எப்போவுமே ஜஸ்ட் சிட் டவுன், காமாக பேசுனா எல்லா விஷயங்களும் வந்து சரியாகும். அந்த ஈகோ, நீயா நானா ஒண்ணுமே எடுத்துட்டு போறது கிடையாது.
ம் ம்
End of the day, ultimately you both of us loved each other and you can actually sit down and have a conversation and take forward.
ம்
Actually சுத்தமாக செட்டே ஆகலைன்னா, then if it is toxic for you, your other partner is toxic for you, then you have to think about it and make a choice.
ம் Okay, so trust வேணும்னா உட்காந்து பேசுங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா மேம்.
உட்காந்து பேசுங்க, and it's should be mutual also.
Sure, கண்டிப்பா மேம்.
Yeah, நிறைய ஆஸ்பெக்ட் இருக்கு.
மேம் நானே கொஞ்சம் சீரியஸா பேச
நீங்க டப்பு டப்பு அப்படின்லாம் சொல்லிடக்கூடாது. நான் இவ்வளோ பெருசா லென்த்தா பேசுறேன்ல, ஆ நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு வேற பாக்குறேன். புரிஞ்சுக்கல கடைசி வரைக்கும்.
சார்
நீங்க are you in relationship?
No ma'am, அதுதான் மேம் பிரச்சனையே.
அப்புறம் அப்போ உங்களுக்கு புரியாது, இத பத்தி புரியாது.
சார் செருப்பால அடிச்ச மாதிரியே.
அத பத்தி பேசக்கூடாது நீங்க. ஓகே,
ஓகே ஃபைன். இப்போ என்னதான் பண்ணணும் ட்ரஸ்ட் வர வைக்கிறதுக்கு? உட்காந்து பேசணும்.
ட்ரஸ்ட். நீங்க ரிலேஷன்ஷிப்குள்ள போயிட்டு அதை பத்தி பேசுங்க.
போயிட்டனா ஒரு டிப்ஸ் கொடுங்க.
You both be trustworthy. ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க.
ம்
இப்படிதான் இருக்க போறேன், நான் இப்படிதான் இருக்க போறேன், this is how I want to be.
ஓப்பனா பேசுறது பெட்டர்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
Oh exactly exactly.
It's a decision. Cheating is a decision. Yes.
Super. Okay ma'am, great. அதே மாதிரி ஆ கடவுளே. Okay ma'am, coming to sir வந்துட்டு விஷால் சார் நிறைய மாசான போலீஸ் இதெல்லாம் நடிச்சிருக்காரு. என்னென்ன டிப்ஸ்லாம் கொடுத்தாரு கேட்டிங்களா முதல்ல?
இந்த படம் அப்போ அவரு பழக்கமே இல்லை.
ஓகே ஓகே ஓகே.
அப்போ வந்து பேசவே ஆரம்பிக்கல.
ஆமால, இது 4 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது.
இப்பதான் வெரி யா.
ஸோ அதனால ஓகே மேம்.
இல்ல, ரீசெண்டாக கூட ஷூட் பண்ணோம்.
ஓ
ஷூட்டிங் ஆரம்பிச்சது 4 வருஷத்துக்கு முன்னாடி.
என்ன பேசினாலும் எனக்கு முடக்காவே பேசிட்டு. சரி ஓகே, எதுவும் கேட்கல. கரெக்டா?
இல்ல இல்லைங்க, நோ நோ. படம் பிரஸ் மீட்ல வந்துட்டு பாராட்டினார்.
பிரஸ் மீட் என்னைக்கு
பிரஸ் மீட்ல வந்து யோகிடா அதை பார்த்துட்டு பாராட்டினாரு. நல்லா கன்வின்சிங்கா பண்ணிருக்கீங்கன்னு சொன்னார்.
அப்படின்னாரு. ஒரு விஷயம் நீங்க அவர்கிட்ட வந்துட்டு அட்மையர் பண்ண இல்லை ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு அப்படின்னா ஒரு விஷயம் நீங்க ஆஃப்டர் ரிலேஷன்ஷிப் நீங்க ஒரு விஷயம் கத்துக்கிட்டீங்கன்னா என்னவா இருக்கும்?
Inspired ஆனதா?
Inspired or as a person நீங்க மாறினது இந்த மாதிரிலாம் இருக்கும்.
Yeah, there are lot of thingsங்க. First அவரோட இத்தனை நாள் இத்தனை வருஷமா இருக்காரு. He being one of the top most heroes, அது it didn't enter his mind.
ம் ம் செம்ம விஷயம்ல அது.
ஆமா, அது ரொம்ப சகஜமா, ரொம்ப கிரவுண்டடா, ரொம்ப அழகா இருப்பார்.
ம்
அது வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு. Being a hero.
So அதை நீங்க கத்துக்கிட்டீங்க.
He is very easy with people.
It's so nice.
அதனால தான் நான் வந்து
அதுக்கு முன்னாடி நீங்க எப்படி மேம் இருந்தீங்க அப்போ? கொஞ்சம் இப்போ அவருக்கு கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ரொம்ப கிரவுண்டடா ஆயிட்டேன் அப்படிங்கிறீங்களா?
இல்லை, it's very inspiring to see.
C
நான் வந்து கிரவுண்டடான்னு மத்தவங்க தான் சொல்லணும்.
இல்ல இல்ல, நீங்க கிரவுண்டட் தான், ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்கீங்க.
நானே வந்து
யா, கண்டிப்பா நான் அதை சொல்லுவேன். ஓகே மேம், அடுத்து வந்துட்டு ஒரு this R that, sir நடிச்ச, விஷால் சார் நடிச்சல this R that வந்து நீங்க டக் டக்குன்னு உங்களுக்கு எது பிடிக்குதோ சொல்லலாம். ஓகே, படங்கள் this or that with Sai Dhanshika அவர்கள். ஃபர்ஸ்ட் ஒன், செல்லமே ஆர் திமிரு?
செல்லமே.
செல்லமே ஆர் மலைக்கோட்டை?
செல்லமே.
செல்லமே ஆர் தோரணை?
செல்லமே.
செல்லமே ஆர் நான் சிகப்பு மனிதன்?
செல்லமே.
செல்லமே ஆர் சத்தியம்?
செல்லமே.
செல்லமே ஆர் தீராத விளையாட்டு பிள்ளை?
செல்லமே.
செல்லமே ஆர் தாமிரபரணி?
செல்லமே.
தாமிரபரணி ஓகே. செல்லமே ஆர் பாண்டிய நாடு?
பாண்டிய நாடு.
ஓகே, தாமிரபரணிக்கெல்லாம் வந்து பாண்டிய நாடு. ஓகே, பாண்டிய நாடு ஆர் பூஜை?
பாண்டிய நாடு.
பாண்டிய நாடு ஆர் ஆம்பளை?
பாண்டிய நாடு.
பாண்டிய நாடு ஆர் கதகளி?
பாண்டிய நாடு.
பாண்டிய நாடு ஆர் துப்பறிவாளன்?
பாண்டிய நாடு.
பாண்டிய நாடு R Mark Antony?
Mark Antony.
எப்படி பிடிச்ச பாருங்க. Mark Antony or Madhagaja Raja?
Mark Antony.
Mark Antony or Irumbu Thirai?
Okay, Irumbu Thirai.
Okay, Irumbu Thirai or Avan Ivan?
Avan Ivan.
Avan Ivan or Sandakozhi?
Sandakozhi.
அவ்வளவுதான், Sandakozhi one is the winner. Super ma'am, great. அடுத்து வந்துட்டு Line அப்ல thank you ma'am, thank you so much.
It's a good line up.
எனக்கு வந்துட்டு உங்களுடைய படங்களை ரொம்ப பிடிச்சது வந்துட்டு பேராண்மை. எப்போ போட்டாலும் நான் அதை பார்ப்பேன். அடுத்து பேராண்மை மாதிரி ஒரு அட்வென்ச்சர் மூவி எதிர்பார்க்கலாமா? வருமா சொல்லுங்க.
அதே கேள்வி ஒருத்தவங்க கேட்டாங்க. மேபி இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ,
வந்துரும், வரணும். அது எப்போ டிவியில போட்டாலும் நான் உட்காந்து பார்ப்பேன்.
வந்தா நல்லா தான் இருக்கும். But very difficult to make such films now.
Exactly. அந்த
2.5 வருஷம் ஷூட்டிங்கே நடந்தது.
ரியல் காட்டுக்குள்ள போய் எல்லாமே பண்ணீங்களா மேம்?
ஏ கிளைமேட்டிக்கல் சேஞ்ச், ஒரு நாளைக்கு ஒரு ஷாட் எடுப்போம். டிராவலிங் நிறைய இருந்தது. ஒரு காட்டுக்குள்ளேருந்து இன்னொரு காட்டுக்குள்ளே நடக்கிறது, ஒரு மலை ஏறுறது, திருப்பி வர்றது, பயங்கர ஸ்ட்ரெனஸாக இருந்தது.
அது வேற நீங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் வில்லி மாதிரிலாம் வந்துட்டு இருப்பீங்க, கொஞ்சம் அப்படியே பயமா அந்த லென்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு டெரரா இருப்பீங்க. ஓகே மேம், இப்போ டச்ல இருக்கீங்களா மேம் அந்த கேர்ள்ஸோட? இப்போ ரீசெண்டா கூட காதல் சரண்யா அவங்க வந்துட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க, பாத்தீங்களா? அது ட்ரெண்ட் ஆனாங்கல்ல கொஞ்சம், அந்த பாடி ஷேம்னால நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணிட்டு ஒரு இன்டர்வியூ வைரல் ஆச்சு.
பார்க்கலங்க, நான் பார்க்கல.
ஓகே
பட் நடுவில் ஜனநாதன் சார் இறந்தப்போ ஐ மெட் சரண்யா தர். ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே.
பட் ஏதோ ஸ்டுடியோ அவங்க வச்சிருக்கிறதா சொன்னாங்க.
எஸ்.
யா
ஸோ கூடிய சீக்கிரம்.
யா, ஐ ஜென்ரலாக ரெகுலராக பேசுறது கிடையாது. பட் எங்கேயாவது பார்த்தேன்னா யா டெஃபினட்டாக பேசுவேன்.
ஓகே, ஸோ அடுத்து கூடிய சீக்கிரம் பேராண்மை 2 ஆவது எடுத்து எங்களுக்கு ஏதாவது நீங்களே போய் சைடில் விஷால் சாரே ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி, விஷால் சார் ப்ரொடியூஸ் பண்றாரு பேராண்மை 2.
சொல்கிறேன் கண்டிப்பாக. மேக்கர்ஸ்
அது இவங்க ஒத்துக்கிட்டாங்க.
சொல்லிட்டு அவங்களே சிரிச்சிட்டாங்க பாருங்க.
இல்ல இல்ல மேம் நினைச்சா முடியும், நாங்க எக்ஸ்பெக்ட் பண்றோம். பட் சம்திங் ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு அட்வென்ச்சர் மாதிரி மூவி மாதிரி மேம்.
உங்களுக்கு வேணுமா?
ஆமா, பண்ணி காட்டுங்க.
பேராண்மை போய் பாருங்க.
இந்த ஜென்ரேஷன் இப்ப ஏத்த மாதிரி. அது நான் எப்போ டிவில போட்டாலும் அது பார்ப்பேன். That's like my favourite.
எனக்கும் தான், எல்லாருக்கும் தான்.
இல்ல செம மூவி. அதே மாதிரி இதுவும் வந்துட்டு ஒரு பயங்கர ஆக்ஷன் பிளாக் பஸ்டர் மூவி தான். இதையும் பாருங்க கண்டிப்பா. இந்த ஒரு விஷயம் இப்ப மக்கள் ஆடியன்ஸ் வராங்கன்னா இந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க இந்த படத்துக்கு வாங்க அப்படின்னா என்னவா இருக்கும்?
என்னோட ஆக்ஷன், அதுக்காக டெஃபினட்டா வாங்க.
கண்டிப்பா.
இது ஒரு கரேஜியஸான அட்டம் தான் ஆக்சுவலா. மேலதிகாரியாக இருந்தாலுமே அவங்க ஒரு பொண்ணுன்ற ஃபேக்டர் இருக்குல்ல, அவங்களுக்கு சொசைட்டிக்கல் ப்ரெஷராக இருக்கட்டும், வேணா பொண்ணு தானே இவளை வந்து அடக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு சில ஆண்களா இருக்கட்டும், அதுல இருந்து அவளுக்கு ஒரு ஃபிசிக்கல் அப்யூஸ் நடக்கும்.
ம் ம் ம்
அது நடந்து அதை ஆஃப் பண்ணிடலாம் அவளை அப்படின்னு பார்ப்பாங்க. பட் அதுல இருந்து தாண்டி அவ வெளியே வருவா, அவ வந்து நிப்பா.
ம் ம்.
ஸோ அதுதான் இந்த யோகிடாவோட ஃபிலிமோட க்ரக்ஸு.
சூப்பர்.
ஸோ எல்லா விமனுக்கும் இது வந்து ஒரு ஒரு பயங்கரமா மோட்டிவேட் பண்ற மாதிரி ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்குற ஒரு ஃபிலிமா கண்டிப்பா இருக்கும்.
ம்.
எல்லா விமனும் வந்து பாருங்க, ஒரு பொண்ணு எப்படி அடிக்கிறான்றத பாருங்க.
எக்ஸாக்ட்லி.
எஸ்,
கண்டிப்பா மேம், கண்டிப்பா வந்து பார்ப்போம். அடுத்து என்னென்னலாம் ஃபியூச்சர்ல லைன் அப் இருக்கு? அது
அதிர்ஷ்டசாலின்னு சொல்லிட்டு ஜவஹர் மித்ரன் சார் டைரக்ஷன்ல மாதவன் சாரோட ஒன்று படம் பண்றேன்.
அடடே சூப்பர்.
ஆமா, அதுக்கப்புறம் சமுத்திரக்கனி சாரோட ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
ஆஹா,
அது இல்லாம சந்திரன் ஒரு புது director, he's a writer.
okay,
Vinay, Harish Peradi, நான் 3 பேரும் சேர்ந்து ஒரு thriller comedy film.
super. தரமான சம்பவம், loading. Super ma'am, great.
Yes,
Thank you ma'am, thank you so much. ரொம்ப யதார்த்தமா பேசுனீங்க. எல்லா கேள்விக்கும் ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக ஆன்சர் பண்ணீங்க. It was really nice to have you here.
thank you,
Thank you, thank you so much for your time.
thank you, ரொம்ப நன்றி.
படம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். Thank you.